So good morning students. Today we are going to see the social science 5th standard term 3. The subject is educational rights, unit 3. So introduction. Education is important for people as well as the nation. Education is the first step for a child development. Education improves knowledge, skill, values and quality of one's life. It's also help in overall development of a country. So என்ன பண்ணுது? கல்வி அறிவு அப்படிங்கிறது தான், கல்வி அறிவு தான் என்னது ஒரு கண்ட்ரிக்கு, ஒரு நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருடைய குழந்தையுடைய வளர்ச்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கல்வி ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறோம். எஜுகேஷன் இம்ப்ரூவ்ஸ் நாலேஜ், அதாவது உங்களுடைய ஸ்கில், அதாவது உங்களுடைய திறமை, உங்களுடைய அறிவாற்றல் எல்லாத்தையும் வந்து இதுதான் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு வளர்த்து கொடுக்கும். ஒரு நாடு வளரணும் அப்படின்னா அந்த கண்ட்ரியில் கண்டிப்பாக என்ன இருக்கணும்? கல்வி வந்து எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துருக்கணும், எல்லா மக்களுக்கும் கல்வி போய் சேர்ந்துருக்கணும். ஓகேயா? Importance of education. Education does not mean that one should be literate. படிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் எஜுகேஷன் கிடையாது. It is more than a literature. Okay, அறிவு மட்டும் வளர்ந்ததுல. ஸோ எஜுகேஷன் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது? Education helps to analyse the reason. Analyse the reason என்ன? ஒரு காரியம் இருக்குது அப்படின்னா அதை பற்றி என்ன செய்யணும்? நம்ம என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி என்ன செய்யணும்? ஆராய்ச்சி பண்ணணும். அதை அனலைஸ் பண்ணணும். அதை வச்சு நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். பில்ட் ஸ்கில் டு லிவ், அதை வச்சு வாழ கற்றுக்கிடணும். அந்த படிப்பறிவை வச்சு என்ன செய்யணும்? வாழ கற்றுக்கணும். Know what is right and what is wrong. எது தப்பு எது கரெக்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு அந்த படிப்பு தான் நினச்சி சொல்லி கொடுக்கும் இல்லையா? லீட் அ மாரல் லைஃப், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை. ஓகே, அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி இப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை நம்மளுக்கு என்ன செய்யும்? அது வளர்த்து கொடுக்கும். ஸோ காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, literacy in itself is a no education. Literacy is not the end of education. Real education consist in drawing the best of yourself. So ஒரு கல்வி அப்படிங்கிறது என்னது? உங்களை நீங்களே எவ்வளோக்குள்ள மாற்றிக்கிறீங்க அப்படிங்கிறது தான். Okay, education helps in broadening one's mind. Okay, உங்களுடைய அகண்ட ஒரு என்ன சொல்லலாம், பார்வையை கொண்டிருக்கணும். ஓகே, அது வந்து எஜுகேஷன் தான் அது என்ன செய்யும், படிப்பு தான் அதை கொடுக்கும். ஓகே, ஸோ குறுகிய மனப்பான்மை இல்லாமல், குறுகிய சிந்தனை இல்லாமல் ஒரு பரந்த சிந்தனையாக இருக்கணும். எனக்கு அப்படின்னு இல்லாமல் நாட்டுக்கு, மற்றவங்களுக்கு அப்படிங்கிறத அந்த பரந்த மனப்பான்மை அப்படிங்கிறது. It removes superstitious beliefs. Education helps in increasing awareness of surrounding social and political issues. அதாவது பகுத்தறிகிற ஒரு அறிவை நம்மளுக்கு கொடுக்கும். எது தப்பு எது கரெக்டு, இது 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 இவங்க சொல்றது கரெக்டா இல்லையா அப்படி சொல்லி.
சுற்றுப்புறத்தில் இருக்கிற அந்த ஒரு அறிவு நம்மளுக்கு கொடுக்கும். அதாவது சமுதாயத்தில் எப்படி நம்ம நடந்துக்கிடணும், ஒரு அரசியல் எப்படி இருக்கு, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு படிப்பு தான் என்ன செய்யும், சொல்லிக் கொடுக்கும். It develops wisdom. Okay, ஞானத்தை கொடுக்கும். Okay, Swami Vivekananda is best known for his speech which begin with the words "Sisters and Brothers of America." Okay, விவேகானந்தர் அப்படிதான் ஆரம்பிச்சார். Okay, sisters and brothers, okay, சகோதர சகோதரிகளே அப்படி சொல்லிட்டு. Okay, education is the manifestation of perfection already in man. So அதாவது மனிதனுக்குள்ள இருக்கிற அந்த விஷயத்தை என்ன பண்றது, வெளிக்கொண்டு வர்றது தான் அது என்னது, ஒரு எஜுகேஷன் அப்படிங்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக இருந்தவர் தான் சுவாமி விவேகானந்தா. குருகுலம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இப்போ கூட நிறைய பேர் குருகுலம் பண்ணுவீங்க. எப்படி அப்படின்னா டியூஷன் போகிறது, அது வந்து ஒரு வகையான ஒரு குருகுலம் தான். ஏன்னா சரிங்க, நீங்கள் டீச்சரை தேடி என்ன சரிங்க ஈவினிங்லாம் கிளாஸ் போகிறீங்களா, அது வந்து ஒரு டைப். ஸோ டீச்சர்ஸை தேடி போகிற ஒரு விஷயம் தான் இருந்தது குருகுலம் அப்படின்னுட்டு அந்த காலத்தில் இருந்துச்சு. Okay, Gurukulam is the system of education that was practice in ancient India. Guru means teacher and the shishya, that is students, live in ashramam. ஒரு ஆசிரமத்தில் போய் என்ன போனாங்க, குருவை தேடி போய் படித்தாங்க. இப்போ குரு வந்து என்ன செய்யறாங்கன்னா நம்மளை தேடி ஸ்கூலுக்கு வராங்க இல்லையா? டீச்சர்ஸ் தான் குரு. Educational rights. Every child was right to have free and compulsory education. எல்லா குழந்தைக்கும் இலவசமாகவும் கண்டிப்பாகவும் என்ன செய்யணும், நம்ம கல்வி அறிவியை கொடுக்கணும். The Right of Education Act, that is RTE, specifies different responsibility to the local authorities and government to ensure free and compulsory education. ஒரு ரூல் போட்டிருக்கிறாங்க இல்லையா, ஒரு அமெண்ட்மெண்ட் அப்படி சொல்லுவாங்க, இல்லைன்னா சட்டம். அது the Right to Education Act. Okay, so அது என்ன சொல்லுது அப்படின்னா கவர்மெண்ட் வந்து என்ன செய்யணும், அதை வந்து கடைபிடிக்கணும். எல்லாத்துக்கும் கல்வி போய் சேருதா, எல்லா மாணவர்களும் ஒழுங்காக ஸ்கூல்ஸ்க்கு வராங்களா, அவங்க சைல்டு லேபரா வேலை எங்கேயாவது செய்ய போயிடுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத என்ன செய்யணும், கவர்மெண்ட் தான் மானிட்டர் பண்ணணும். இல்லைன்னா லோக்கல் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, உள்ளூர் இருக்கிறவங்க, அவங்க தான் அதை செய்யணும். Okay, Right to Education Act describes the importance of free and compulsory education for children between 6 to 14 years. அவங்களுக்கு ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் அப்படிங்கிறது என்ன பண்ணுது, 6 வயசுல இருந்து 14 வயசுக்குள்ள எல்லாருமே கல்வி அறிவு பெறுறாங்களா அப்படிங்கிறத அது பார்க்குது. Okay, education should be affordable to the common people. There should be no discrimination in education. So சராசரி மனிதர்களுக்கும் என்ன செய்யணும், கல்வி அறிவு போய் சேருதா, அதில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாத்துக்கும் கல்வி அறிவு கொடுக்கணும். இவன் வந்து பணக்காரன், இவன் ஏழை அப்படின்னு இல்லாமல் எல்லாத்துக்கும் கல்வி அறிவு கொடுக்கணும் அப்படிங்கிறத என்ன செய்யுது, அது மானிட்டர் பண்ணுது. It should be based on need of child and mould the child thoughts. Okay, என்ன பண்ணுது, சைல்டு அதாவது குழந்தையுடைய அதை ஷேப் பண்ணி கொண்டு வர்றது. ஓகே, நல்ல ஒரு வளர்ச்சியோட கல்வி வளர்ச்சியோட கொண்டு வர்றது. The child should be at the center of an education system. Okay, Important features of RTE, right to the education. Until the completion of elementary education, no students stop from the school. அதாவது எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல இருந்து ஹையர் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அப்படியே போகணும், அதாவது ஃபெயிலே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 25% reservation is given to the economically unprivileged people in all private school. Government ஸ்கூலில் மட்டும் கிடையாது, ப்ரைவேட் ஸ்கூல்ல என்ன இருக்குது, 25% என்ன இருக்குது, ரிசர்வேஷன் இருக்குது. Improvement in the quality of education. Okay, எஜுகேஷனில் என்ன பண்ணலாம், நல்ல குவாலிட்டியே கொடுக்கணும். ஓகே, ஒரு அதாவது சிபிஎஸ்சியில் ஒரு இது, மெட்ரிகுலேஷன் ஒரு இது, ப்ரைவேட் ஸ்கூல் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு பேட்டர்னில் இருக்குது அப்படின்னு இல்லாமல் எல்லாத்துக்கும் என்ன இருக்கணும், குவாலிட்டி வந்து எல்லாத்துலேயும் மெயின்டைன் பண்ணணும். School infrastructure should be improved every 3 years. Bathroom வசதி, தண்ணி வசதி, இது எல்லாமே 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதை என்ன பண்ணிகிட்டே இருக்கணும், மானிட்டர் பண்ணி அதை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Finances will be shared between state and central government. State கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும், தமிழ்நாடும் மேலே இருக்கிற அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லையா, அதுவும் என்ன செய்யணும், ஷேர் பண்ணி தான் அந்த ஃபைனான்ஸை பார்த்துக்கணும் காசு விஷயத்தில். Okay, National Education Policy NEP. In 2019, Government of India has framed the National Education Policy to promote education among the people of India. So National Education Policy ஒன்று கொண்டு வந்திருக்காங்க 2019. The NEP covers all education system from primary to college level. So ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் அதுதான் என்னது ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. Child labour is not allowed in our country. All children are enlightened to have free and compulsory education. நம்ம ஊரில் என்ன செய்யுது, இந்த சின்ன பிள்ளைலாம் டீ கடையில் கிளாஸ் கழுவுறது அந்த வேலைலாம் பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், அவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம். நம்ம அதை வந்து சின்ன பிள்ளைலாம் அந்த படிச்சிருக்கோம் இல்லையா, சைல்டு ஹெல்ப் லைன் அப்படி சொல்லிலாம் ஒன்று இருக்குது. Okay, education schemes. The most important milestone in education is the free midday meal program which was implemented by the former Chief Minister of Tamil Nadu, K. Kamarajar. So கல்வி தந்தை காமராஜர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் தான் என்ன பண்ணார், மிட் டே மீல் இல்லையா, மதிய உணவு திட்டம். ஸோ பிள்ளைகளும் படிக்காம மாடு மேய்ச்சிட்டு இருந்ததை பார்த்த காமராஜர் என்ன பண்ணாரு, அந்த பிள்ளைகளை ஏன்பா ஸ்கூலுக்கு போகல அப்படி கேட்டோடனே அந்த பிள்ளைகள் என்ன சொல்லிச்சு, அவர் பிரைம் மினிஸ்டர்னு கூட அதாவது சீஃப் மினிஸ்டர், அதாவது முதல்வர் கூட தெரியாம அந்த பிள்ளை அந்த காமராஜர்கிட்ட என்ன சொல்லிச்சு அந்த பிள்ளைகளுக்கு, அப்போ சோறு யார் போடுவா எங்களுக்கு, நாங்கள் ஸ்கூலுக்கு போனா அப்படின்னு கேட்டுச்சு. ஸோ இதை கேட்ட காமராஜர் ரொம்ப வருத்தப்பட்டு தான் என்ன பண்ணாரு, அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு சோறு கொடுத்தா நீ போவியா அப்படின்னு அப்படி சொன்ன உடனே என்ன செஞ்சாரு, அப்போ எல்லாத்துக்கும் மதியானம் சாப்பாடு போடுவோம், அப்போ பிள்ளைகள் என்ன செய்யும், வந்து ஸ்கூல்ல வந்து படிக்கும் அப்படிங்கிறத அவர் என்ன பண்ணாரு, ஆசைப்பட்டு அதை நான் கொண்டு வந்தார் தமிழ்நாட்டில். Okay, so Indian education system is mainly divided into 4 stages. They are lower primary, upper primary, secondary and higher secondary.
Sarva Shiksha Abhiyan, the Right to Education Act has improved the educational performance. Sarva Shiksha Abhiyan, Education for All, was launched in the year 2001. இதெல்லாம் ஹிந்தி பேர்கள். ஓகே, அதை படிச்சுக்கிடணும். Objective of Sarva Shiksha Abhiyan, the increasing the enrollment in primary school, getting access to the free and compulsory education to the child up to the age 14, improving the quality of the education. So அந்த அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, சர்வ சிக்ஷா அபியான்களுடைய கொள்கை என்ன அப்படின்னா, பிரைமரி ஸ்கூலில் வந்து எல்லாரும் போகணும், ஃப்ரீ கம்பல்சரி எஜுகேஷன் 14 வயசு வரைக்கும் கொடுக்கணும், குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் என்ன செய்யணும், இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறது. Rashtriya Madhyamik Shiksha Abhiyan was launched in 2009. The aim of this program is rising minimum level of education to class 10. Later in 2018, the government of India wanted to provide a single scheme for school education starting from preschool to class 12. The scheme is known as Samagra Shiksha. The objective of Samagra Shiksha, the providing quality education and improving learning outcomes of the students. So education வந்து நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும். அப்புறம் அதோடைய அவுட்கம்னா வெளியே வரும்போது அவங்க எவ்வளோ திறமையாக வெளியே வராங்க அப்படிங்கிறதும் முக்கியம். சும்மா படிச்சுட்டு வராமல் எவ்வளோ திறமையாக வெளியே வராங்க அப்படிங்கிறது. Supporting all state government in implementing RTE, அதாவது சப்போர்ட்னா ஃபைனான்சியல் சப்போர்ட் எல்லாமே. ஃபோக்கஸிங் ஆன் கேர்ள்ஸ் எஜுகேஷன், பெண்களும் கண்டிப்பாக படிக்கணும், குழந்தைகளும், அதாவது பெண் குழந்தைகளும். Focus on digital education, okay, digital education, okay, online class. இப்போனா நம்ம ஆன்லைன் கிளாஸ், கொரோனானால ஆன்லைன் கிளாஸ்லாம் வந்துச்சு இல்லையா? In the past 2 decades, India has achieved a maximum enrollment of students in schools. Decades அப்படின்னா என்ன? 10 வருஷம். ஸோ கடந்த 20 வருடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுடைய ஸ்கூலுக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன கூடிட்டே வருது. ஓகே, இவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். பர்த் அனிவர்சரி என்ன பண்ணுறோம்? 15th July celebrated as Educational Development Day in recognition of his contribution to the development of education. Okay, so thank you students for watching this. Please subscribe my channel and watch my all my videos. Okay, thank you all.